எடுக்கின்ற நிகழ்வு இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. விருந்தினர்களுக்கான மாலைகள் அணிவிக்கப்பட்டு நிகழ்வானது இனிதே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
இன்றைய இந்த தினம் நிறுவனத்தின் குருக்கள் அவர்களையும் அழைத்து நிற்பதோடு கிறிஸ்தவ மற்றும் இஸ்லாமிய மௌலவி அவர்களையும் மங்கள.
அடுத்ததாக தொழில் மற்றும் தாபனம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி.
බුද්ධං සරණං ගච්ඡාමි.
பக்ஷீத்யாः பஹப்ரணே தர்ப்பகசத்யராஜः பகே மாந்தியமுதமதன்னः பஹப்ரணோஜனே பூபிரஸ்மை.
இந்த பகுதியில் நடக்கின்ற இது இரண்டாவது நிகழ்வு. ஒன்று வந்து இந்த உப்பளம் ஆரம்பிக்கப்பட்டது, இது இரண்டாவதாக இது நடைபெறுகின்றது. இதை இந்த நிகழ்வு மிக இன்னொரு முக்கியமான இடத்தையும் வகிக்கிறது என்னன்னு சொன்னால், இந்த இந்த இடத்திலே தான் ஒரு முதலீட்டு வலயம் ஒன்றும் அபிவிருத்தி அபிவிருத்தி வலயம் ஒன்றும் வருகிற ஒரு நாற்பது ஆண்டுகளுக்கு பிறகு இந்த மீண்டும் அந்த இந்த தொழிற்சாலை ஒரு பழைய நிலையை பெருமையை மீட்டெடுக்கும் முகமாக ஒரு ஆரம்ப புள்ளியாக இந்த ஆரம்பித்து வைக்கப்படுகின்றது. அரசாங்கத்தினுடைய அதிமேதகு ஜனாதிபதி அவர்கள், மாண்புமிகு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் பதவியேற்றதன் பின்னர் இந்த வடக்கு வடக்கு கிழக்கு மாகாணங்களை புனரமைக்க வேணும் என்ற ரீதியிலே ஒரு மிக பெரிய ஒரு வேலை திட்டங்கள் இங்கு நடந்து வருகின்றன. அந்த வகையிலே நாங்கள் இங்கு வந்திருக்கின்ற இந்த அமைச்சர், கௌரவ அமைச்சர் சுனில் ஹந்துநெத்தி அவர்கள் இது இரண்டாவது தடவையாக இங்கு வந்திருக்கிற இந்த இதை தொழிற்சாலையை ஆரம்பிப்பதற்காக இந்த இரண்டாவது உப்பளத்திற்கு பிறகு.
සුනිල් හඳුන්නෙත්ති ගරු අමාත්‍යතුමාගෙන්ද ධීවර අමාත්‍ය රාමලිංගම් ගරු ඇමතිතුමාගෙන්ද උතුරු කරයට උතුරු නැගෙනහිර ජනතාවට මේ ආරම්භ කරන අලුත් ව්‍යාපෘතිය නිසා.
இன்றைய தினம் உண்மையிலே மிக ஒரு முக்கியமான ஒரு நாளாக அமையும். ஏனென்றால் இந்த வடமாகாணத்திலே அதே போன்று கிளிநொச்சி மாவட்டத்திலே இந்த அஹ், வேலை திட்டம் ஆரம்ப அடிக்கல் நாட்டு விழா என்பது ஒரு முக்கியமான ஒரு நாளாக அமையும் என்ற அடிப்படையிலே அந்த நிதிகளை ஒதுக்குவது மட்டுமல்லாமல் அஹ், மிகவும் நெருக்கமாக நின்று இவ்வாறான திட்டங்களை அஹ், ஆய்வு செய்து பரிசீலனை செய்து அவற்றை மேற்பார்வை செய்து மிகவும் உரிய வகையிலே செய்வதும் எமது பொறுப்பாக நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம்.
පටන් ගන්න පුළුවන් වුණ ගමන්ම.
With uh, solar energy and all, because we have enough solar energy මේ location එකත් එක්ක තියෙනවා. So ඒකත් එක්ක අපිට පුළුවන් green chlorine ගැන කතා කරොත්, to produce the green chlorine, thermal evaporation එකක් යටතේ තමයි.
இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சாம் ஆண்டோடு செயலிழந்து போயிருந்த ஒரு நிலைமை. அப்ப எண்பத்தஞ்சுக்கு பிறகு பல நேரங்களில் பல தடவைகள் இது மேல் இயக்கப்படுமா அல்லது எங்களுடைய பரந்தன் எங்களுக்கு வருமா, பரந்தன் கெமிக்கல் வருமா என்கின்ற கதைகளை மாத்திரம் நாங்கள் கேட்டிருக்கின்றோம். அது யதார்த்தமாக்கிக் கொள்வதற்காக முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தது. அதிபர் முரளிதரன் அவர்கள், இப்ப முரளிதரன் எடுத்துக்கொண்டாலும் கூட இந்த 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 செயற்பாடுகள் ஆரம்பிக்கப்பட வேண்டும். இது அத்தியாவசியமான ஒன்று. அந்த வகையில் இன்றைக்கு இதனுடைய முக்கியத்துவத்தை அவர்களுக்கும் தெரியும். அப்ப அந்த வகையில் இது பலருடைய உழைப்பு, பலருடைய தேடல், பலருடைய தேவை. மறுபுறம் நாங்கள் தேடி பார்க்கின்ற பொழுது ஒட்டுமொத்தமாக இருக்கின்ற மக்களுடைய கனவு, பொதுவாக இலங்கையருடைய கனவு என்று இங்கு இருக்கின்ற அரசியல்வாதிகள் குற்றச்சாட்டுகளை முன்வைத்தார். இதற்கு முன்னர் சொன்னார்கள், இந்த யாழ்ப்பாணத்துக்கு எதுவுமே ஒதுக்கப்படுவதில்லை, யாழ்ப்பாணத்தை ஏறெடுத்தும் பார்ப்பதில்லை இங்கு இருக்கின்ற சிங்கள அரசாங்கங்கள் என்று கூறினார். இந்த முறை இதை கூடுதலாக ஒதுக்கிவிட்டார்கள் அப்படிங்கிற குற்றச்சாட்டு கூட வச்சவங்க. நான் சொல்ல வரேன் என்னன்னு கேட்டால், வடக்குக்கான வசந்தம் என்பது இந்த மாதிரியான செயற்பாடுகளா. அப்ப அந்த செயற்பாடுகளை வேகமாக முன்னெடுப்பதற்கும், கிராமத்தில் இருக்கின்ற வீதிகளை புனரமைப்பதற்கும், கிராமத்தில் இருக்கின்ற குளங்களை கட்டி எழுப்புவதற்கும், இங்கிருக்கின்ற மீன்பிடி துறையை அது அது அதாவது கடல் தொழில் எடுத்துக்கொண்டாலும் சரி, அது உள்ளக மீன்பிடி துறை எடுத்துக்கொண்டாலும் சரி, இவைகளை முன்னெடுப்பதற்கு, எங்களுடைய இறால் உற்பத்தியை முன்னெடுப்பதற்கு, அது அது மாத்திரமல்ல, அது அதாவது மீன்பிடி சார் என்றார்கள், எனக்கு உறவினர்கள் கொழும்பில் இருக்கின்றார்கள், அவர்கள் நல்லாக இருந்தால் போதும், யாழ்ப்பாணம் நாசமாக கூட எனக்கு பரவாயில்லை. அந்த பாணியில அந்த துணியில இருந்து செயற்படுகின்ற ஒரு போக்கு இருக்கும். அதனால் நாங்கள் சொல்லுகின்றோம், நீங்களாம் பொறுத்து கொண்டிருங்களாப்பா என்ற ஒரு காலங்கள்ல மக்கள் உங்களுக்கு மேலும் பதில் சொல்வார்கள். இப்பொழுது எங்களை பொறுத்த வரைக்கும் நானும் சுனில் ஹந்துன்நெத்தி அவர்கள் எடுத்துக்கொண்டாலும் கூட ஒரு கேபினட் மினிஸ்டர் ரெண்டு பேர் அது.
தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து ஆண்டு வரையும் இந்த பரந்தன் தொழிற்சாலையை நடாத்தி வந்தார்கள்.
පරන්තන් කෙමිකල් ආයතනය කියන්නේ ලංකාවේ ආයතනයක් විතරක් නෙමෙයි. මේක දකුණු ආසියාවේ තිබිච්ච විශාලම කෙමිකල් නිෂ්පාදනය කරන ආයතනය.
பர-, பரந்தன் ரசாயன தொழிற்சாலை என்பது உண்மையிலேயே இலங்கைக்கு மட்டும் வரையறுக்க முடியாது. தெற்காசியாவிலேயே அதிகளவான ரசாயன பொருள்களை உற்பத்தி செய்த ஒரு தொழிற்சாலையாக இதை குறிப்பிடலாம்.
දායක කරනවා කෝස්ටික් සෝඩා ඇතුළු මේ පරන්තන් වල නිෂ්පාදනය කරන කෙමිකල් වර්ග.
மிகவும், அஹ், கணிசமான சலவை பொருட்கள், சோப் போன்ற அந்த சலவை பொருட்கள், திரவங்கள் பலவற்றை இதனூடாக உற்பத்தி செய்யக்கூடிய அந்த ஆற்றல் கிடைக்கும்.
පෞද්ගලික අංශයට පරන්තන් කෙමිකල් ආයතනය නැත්තම් අවුරුද්දකට මෙට්‍රික් ටොන් දොළොස්දාහක් විතර කෝස්ටික් සෝඩා ලංකාවට ආනයනය කරන්න වෙනවා.
இந்த பரந்தன் தொழிற்சாலை அஹ், இல்லாவிட்டால் அஹ், ஒரு வருடத்திற்கு கிட்டத்தட்ட பன்னெண்டாயிரம் மெட்ரிக் டன் கோஸ்டிக் சோடாவை இறக்குமதி செய்ய வேண்டி ஏற்படும் அந்த அஹ், பொருள்களை உற்பத்தி செய்வதற்காக. மிகவும் வீணான ஒரு நிறுவனமாக அமைப்பாக இருந்த அரசாங்கத்தை மாற்றி அமைத்து அது முதலீடுகள் செய்யும் பிரயோசனமான ஒரு நாடாக மக்களாக அமைத்ததே இந்த நாட்டில் மக்கள்.
ඒ නිසා තමයි මම කිව්වේ උතුර දකුණ නැගෙනහිර බටහිර.